அதிர்ச்சியை பெறுகிறோம் படுகொலையை தனநாயக அகில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ராகுல் தொழில துணை இந்த துறை மனிதன் சமாஜ் கட்சி தேசிய மாயாரி இணையாளர்கள் மாநில தலைவர் ஆம்ஷா அவர்களின் பெருமளவுக்கு அங்கரித்திருக்கும் செய்திருக்கிறார் என்பது குறிப்பிடப்பட்டது கட்சிக்கு மிகவும் விசுவாசமாக இருந்தார் மக்களுக்கு நம்பிக்கைக்குரிய தலைவராக விளங்கினார் தொடர்ந்து பலஜன் சமாஜ் கட்சியின் தலைவராக பதிலைய நாடுகளாக பணிபுரிந்து இருக்கிறார் அந்த அளவிற்கு தேசிய தலைவர் மாயாவியவர்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமாக விளங்கியிருக்கிறார் என்பதை நான் சொல்ல முடியும் நெருக்கமாக இருந்து நிற்கிறோம் அண்ணன் என் குழந்தை அறுபதாயிரம் பிறந்தநாளைய அலுவலகத்திற்கு வந்து எழுந்து என்னை வாழ்த்துகின்றோம் மட்டுமில்லாமல் அரசியல் விமான ஒ மக்களுக்காக பாடுபடக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்கள் நேசிக்கொண்டிருந்தோடு மாற்று அரசியல் என்பர்ந்து உரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களிடையே அவரது தம்ம நூலை பறிக்கச் செய்கிறார் பௌத்தத்தின் மீது அல்லது பேர்

அம்பேத்கர்ந்து கொள்கையை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்ப்பது சட்டத்தை பொதுமக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பது பொதுமக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பது கலப்பணை ஆர்ப்பாட்டியதாக வழங்கினார் தொடர்பே இல்லாத தொடர்பு அவர்கள் எந்த வழக்கமில்லை விசாரணை இல்லை அதனை தொடர்பு இந்த பரிந்துரை செய்தது உண்மையான குற்றவாளிகள் இன்னும் யாரும் கைது செய்யப்படவில்லை என்பதுதான் இன்றைக்கு வைத்த சமாஜ் அவருடைய குடும்பத்தின் சார்பில் முன்வைக்கப்படக்கூடிய முக்கியமான ஒரு கோரிக்கை அதனால் தான் செல்வி மாயாவதி அம்மையார் அவர்கள் இதை சிறுபிடி விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு கட்டாயமும் எழுந்துள்ளது ஆகவே காவல்துறையினர் தொற்றுமையான தொற்றவாளிகள் யார் என்பதை கண்டறிய வேண்டும் அவர்களை கைது செய்ய வேண்டும் என்பதை மீண்டும் பணிவகுத்த இது இதுபோன்ற தொடர்ந்து அதிர்ச்சி அளிக்கிறது குறிப்பாக தலித்து இயக்கத்தை சார்ந்தவர்கள் சிறிய அளவிலே பணியாற்றக்கூடியவராக இருந்தால் நம்முடைய ஆசான் போன்ற தலைவர்களாக இருந்தால் பாதுகாப்பவர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் இது தொடர்புகள் ஆகவே தமிழக அரசு இது போன்ற வன்முறைகள் நடப்பதற்கு காரணம் எதுவே எது திட்டமிடக்கூடிய கும்பல் யார் இதில் பங்கேற்க தூவிப்படையினர் யார் மேற்கொள்வதற்கு ஆவணம் செய்யவில்லை தமிழ்நாட்டில் உள்ள எல்லா தலைமை இயக்கங்களோடு நெருக்கமாக நிறைக்கொண்டிருந்தார் என்பது அவருக்குள்ள சிறப்பாகும்

அம்பேத்கர் அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்ற அந்த பண்பு இந்த கட்சிக்கு போகலாமா அந்த கட்சிக்கு போகலாமா என்று சமாஜ் கட்சி மூலம் புரட்சியாளர் அம்பேத்கரின் கருத்துக்களை மற்றது மட்டும்தான் நம்முடைய கடமை அந்த துறையை அவர் ஆற்றிய கணக்கினை மகத்தான போற்றுவதற்கு பாராட்டுவதற்கு அதற்காக அவருக்கு நாம் நன்றி கடன்பட்டிருக்கிறோம் அவருக்குறை என்னுடைய அன்பு இரவனை நான் இழந்ததாக நான் இரண்டு நாட்களாக பதினெட்டு கிடக்கிறேன் அவருடைய பழைய பேச்சுக்களை இந்த இரண்டு நாட்களாக நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் அவரது நிகழ்ச்சிகளை எல்லாம் யூடியூப் வலைதளங்களின் மூலமாக நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன் என் மீது அந்த அளவுக்கு அளவிற்கு தப்புதலை கொண்டதையா என்பதை எண்ணி பார்க்கிறேன் அவருடைய இழப்பு என்னாலும் ஈடு செய்ய என்னாலும் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு இழப்பாக இருந்தது என்றால் அவருடைய குடும்பத்தை சார்ந்த அவருடைய துறைவியார் ஒரு வயதிலே நடந்த அந்த குழந்தை எண்ணி பார்க்கவே சகிக்க முடியாததாக இருக்கிறார் பிறந்த நாள் ஆட்டத்தைப் போல நடத்தினார்

அந்த குடும்பத்தை சார்ந்த உத்தா உறவினர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து அன்று இளவில் ஆசான் அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை எனது செம்மார் வீர வணக்கத்தை செலுத்தி முடிக்கிறேன்